99 ரூபாய்க்கு இங்க இருக்கிற கார் பார்த்துக்கோங்க. நாலு காரையும் இந்த கார்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
இந்த நெகோஷியபிள் ப்ரைஸில் 8,000 ரூபாய் நான் லெஸ் பண்ணி கொடுக்குறேன்.
99 ரூபாய்க்கு யாராவது நேனோ கொடுப்பாங்களா? நீங்க கொடுக்குறீங்க எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் ப்ரோ இருக்கு. Tata Indica 125 gifts, அதாவது யாருக்குமே இந்த மிஸ்ஸே ஆகாதுங்க. 125 Gifts.
நீங்கள் என்ன நம்பி ஒரு 99 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு பெரிய லாபமாக 8,000 ரூபாய் நான் தரேன்.
ஓகே,
நீங்கள் லைஃப் டைம் கூட யூஸ் பண்ணிக்கிங்க.
லைஃப் டைமா? ஓகே,
லோ பட்ஜெட் தான் இருக்குது. அதில் நீங்கள் 8,000 ரூபாய் க்ளைம் பண்ணி எடுக்கணும், 100% எடுத்துக்கலாம். எல்லாமே பிராண்டட் தான் பண்ணுறேன்.
நாலு கார். அதுக்கு அடுத்தது ப்ரோ
ஆமாம் ப்ரோ. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் இருக்குது, ஸ்மார்ட் மொபைல்.
மொபைல் ஃபோன்ஸ், டிவி.
அதுக்கடுத்து ஒரு ஸ்மார்ட் டிவி இருக்குது. இந்த முறை எனக்கு வசூலான அமௌண்ட்டை நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் ப்ரோ.
சரி
எனக்கு வசூலானது ஓப்பன் செக்மெண்ட்டாக சொல்கிறேன் ப்ரோ, 75,000 ரூபா சொல்லியிருக்கேன். இன்னொரு ஒரு ஆஃபர் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன்.
சொல்லிடுங்க ப்ரோ.
ரீசன் பட்ஜெட்டில், ரொம்ப ரொம்ப ரீசன் பட்ஜெட்டில் ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை நம்ம சேனலில் கொடுக்கணும்.
ஓகே, ரீசன்ட் பட்ஜெட் நேரில் வாங்க.
எடுத்துக்கலாம்.
February 14
morning 10 மணிக்கு இங்கே நடக்கும் ப்ரோ, லைவ் நடக்கிற அந்த ஷோ.
லைவ் நடக்கும். ஹலோ சேம் ஃபேமிலிஸ், வணக்கம் and welcome back to my channel. 99 ரூபாய்க்கு இங்கே இருக்கிற கார் பார்த்துக்கோங்க. நாலு காரையும் இந்த கார்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எப்படி ஏதுங்கிறத இப்போ கேட்டுக்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் ஒரு பயங்கரமான ஒரு குழுக்கள் பிரதர் பண்ணியிருந்தாரு. ஒரு பிரம்மாண்டமான குழுக்கள் அண்ணாச்சிலாம் கூப்பிட்டு வந்து வேற மாதிரி பண்ணியிருந்தோம். நம்ம சேனல் லைவ் வந்திருந்தது.
கண்டிப்பாக ப்ரோ.
இந்த தடவை எக்ஸ்க்ளூசிவா அந்த லைவ் வரப்போகுது. எப்போ வரப்போகுது, ஏது வரப்போகுது, என்னென்ன கொடுக்க போறாங்க, எல்லாத்தையும் கிரேட்ல கேட்கறோம். நீங்க இந்த வீடியோவை பார்த்து அடுத்த 3 நாள்ல இந்த குழுக்கள் நடக்க போகுது. நம்ம February 14 அப்படிதானே ப்ரோ?
14th அன்றைக்கி மார்னிங் 10 o'clock 10 மணிக்கு.
இருந்தாலும் நானே சொல்லக்கூடாது. ஓகே, ஓ நானே ஆரம்பிச்சிடறேன் ப்ரோ. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கும் ப்ரோ. STR Cars மைண்ட்ல வரது 99 ரூபாய் காரா? அது உங்களால் மட்டும் தான் முடிஞ்சது.
ஆமாம் ப்ரோ.
போன தடவை நிறைய பேர் சாட்டிஸ்ஃபை ஆனாங்க, நிறைய பேர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க, அதனால தான் அந்த பார்ட் 2 பண்ணியிருக்கோம்
பார்ட் 2. ஆனா பார்ட் 2ல நான் கூட ஏதோ 1 2 பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க டீட்டெயில் வரது சொல்லிருங்க ப்ரோ.
ப்ரோ. நம்மளோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது. நமக்கு நியர்பை A1 rules, உங்கள் மீனான், பாலான்கோ எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
கூகுள் மேப்பில் STR காஸ்னு போட்டிங்கன்னா போதும், லொக்கேஷன் உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்துடும்.
ஓகே, குழுக்கள் எப்பன்னு சொன்னீங்க?
February 14
February 14. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை பார்த்துட்டு இருப்பீங்க. February 14 குழுக்கள். லாஸ்ட் டைம் ஒரு 60-70 gift கொடுத்துருந்தோம்.
ஆமாம் கொடுத்துருந்தோம், டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தோம்.
70 பேருக்கு கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் டோக்கனுக்கு 8000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தீங்க.
அது நிறைய பேர் கார் கிளைம் பண்ணி எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 35 கார் வந்து நான் கிளைம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
8000 ரூபாய் மைனஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதுவும் ஃபைனல் பண்ணும்போது 8000 ரூபாய் மைனஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த வண்டி நான் ஒரு 1 லட்ச ரூபாய் சொல்லணும்னு வைங்க.
ஓகே
லாஸ்ட் ரேட் நீங்கள் ஒரு 80,000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்க, ஒரு 20,000 ரூபாய் நெகோஷியபிள் பண்ணி எடுக்கிறீங்க.
ஓகே,
இந்த நெகோஷியபிள் ப்ரைஸில் 8,000 ரூபாய் நான் லெஸ் பண்ணி கொடுக்குறேன்
சூப்பர், வேற லெவல். ஆனா இந்த தடவை 2024 February 14 எத்தனை கிஃப்ட்னு சொல்லியிருக்கு ஒரு தடவை?
ப்ரோ. லாஸ்ட் பண்ணதை விட அப்படியே ஒரு மணி சேர்த்து 125 gift பண்ணுறோம்
125 Gifts. அதாவது யாருக்குமே இந்த மிஸ்ஸே ஆகாதுங்க. 125 Gifts. So ஒரு சாம்பிளுக்கு ஒன்று ரெண்டு சொல்லாமே. ஃபர்ஸ்ட் எத்தனை பேத்துக்கு கார் கொடுக்க போறீங்க?
ப்ரோ. 4 கார் ப்ரோ.
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து ஆல் டாடா இண்டிகா ப்ரோ.
ஆமாம் bro. Tata Indigo 800 Zen Nano
Tata Indica 800 Zen Nano. Super வண்டிங்க. நானே பார்த்தோட இந்த வண்டிலாம் கொடுக்க போறீங்க, நல்ல தரமா இருக்குங்க.
bro.
Okay bro,
மார்க்கெட்டில் நான் இந்த வண்டி கொடுத்தனாலும் இன்றைக்கி எவ்வளோ தெரியுமா கொடுப்பேன். ஒரு 85 ரூபா டு 90 ரூபாய்க்கு கொடுப்பேன்.
வரும். ஏன்னா உள்ள நான் உட்காந்து ஓட்டியும் பார்த்துட்டேன், சூப்பராக தான் இருக்கு.
ஒரு உதாரணமாக சொல்கிறேன், இந்த வண்டி ஒரு 55 ரூபாய்க்கு கொடுப்போம் ப்ரோ.
55.
அதுக்கடுத்து நிற்கிறது ஒரு 50 ரூபா 55 ரூபாய்க்கு விற்கும் ப்ரோ.
ஓகே, 80 ரூபாய்க்கு.
அதுக்கடுத்து நிற்கிறது ஒரு 80 ரூபாய்க்கு விற்கும் ப்ரோ.
ஓகே,
எல்லாமே இந்த ரேஞ்சு தான். ஒரு நான் குறைஞ்சபட்சம் மினிமமாக நான் சொல்கிறேன் இல்லையா, 50,000 ரூபாய்க்கு கீழே கார் அந்த மாதிரி கார் தான் 30,000 ரூபாய் 35,000 ரூபாய்க்கு மேலே மினிமமாக ஒரு 35,000 ரூபாய்க்கு மேலே தான் எந்த கார்னாலும் போகும்.
50,000 ரூபாய்க்கு இல்லை. நீங்கள் கிராப்புக்கு போட்டாலே உங்களுக்கு வந்து ஒரு 50,000 ரூபா 60,000 ரூபா வந்துடும். ஆ வந்துடும். ஓகே, 4 கார். அதுக்கு அடுத்தது ப்ரோ
ஆமாம் ப்ரோ. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் இருக்குது ப்ரோ, ஸ்மார்ட் மொபைல்.
மொபைல் ஃபோன்ஸ், டிவி,
அதுக்கடுத்து ஒரு ஸ்மார்ட் டிவி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதை நான் சொல்றேன் இல்லையா, ஹாட் பேக்கு ஒன்று ஒன்று தான் ப்ரோ, ஒன்று ஒன்று.
இதெல்லாம் ஒன்று ஒன்றா ப்ரோ? எப்படி ப்ரோ இது? ஓ, ஒன்று ஒன்று வரும். ஓகே,
அந்த ஹாட் பேக் மட்டும் ஒரு 30 பேருக்கு நமக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
30 பேர்த்துக்கு ஹாட் பேக்கு.
30 பேருக்கு எல்லாமே பிராண்டட் தான் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே,
நான் திரும்பவும் சொல்லிடுறேன், எல்லாமே பிராண்டட் தான் பண்ணுறேன். இந்த முறை எனக்கு வசூலான அமௌண்ட்டை நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் ப்ரோ.
சரி.
எனக்கு வசூலானது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறேன் ப்ரோ, 75,000 ரூபா சொல்லியிருக்கேன் ப்ரோ குழுக்களுக்கு.
75 இந்த குழுக்களுக்கு.
இதில் நான் எஸ்டிமேட் மட்டும், ஒரு காரோட எஸ்டிமேட் மட்டும் 80,000 ரூபாய் ப்ரோ.
ஓகே ஓகே, 80,000 ரூபா. ஸோ நீங்கள் லாஸ்ட் டைம் நீங்கள் வந்து ஏமாற்றிட்டீங்க, அதை பண்ணிட்டீங்க, சில பேர் தேவையில்லாத கமெண்ட்ஸ் நிறையா பண்ணியிருந்தீங்க.
இல்லை, அது அவங்களுக்காக, அவங்களுக்கு நான் ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கு யாருமே பதில் சொல்ல போகிறது கிடையாது.
உங்களுக்கான வீடியோ இது. ஆமாம், எல்லாத்துக்கும் கிடையாது. ஓகே
நான் சொல்கிறேன்னா நான் உங்கள் மேலே உள்ள ஒரு மரியாதைக்காக தான் இந்த பதிலையும் சொல்கிறேன்.
ஓகே
உங்கள் மேலே வச்சிருக்க ரெஸ்பான்ஸ் தான் இந்த பதில். ஏன்னா யாருமே கேட்குற கேள்விக்கு யாருமே பதில் சொல்லணுங்கிற தேவை கிடையாது.
ஓகே, ரெண்டாவது குழுக்கள் பண்ண முடியாது. ஓகே ஓகே
நீங்கள் என்னை நம்பி ஒரு 99 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு பெரிய லாபமாக 8,000 ரூபாய் நான் கார் எடுக்கும்போது டோக்கன் நீங்கள் கிளைம் ஆகாட்டியும் நீங்கள் 8,000 ரூபாய் கிளைம் பண்ணி எடுக்கலாம்.
ஓகே, 8,000 ரூபா.
நீங்கள் இன்னைக்கு தான் கார் எடுக்கணும், இந்த 10 நாளில் கார் எடுக்கணும், ஒரு மாதத்தில் கார் எடுக்கணும் அப்படிலாம் நான் உங்களுக்கு இதே கொடுக்கல.
ஓகே,
லைஃப் டைம் சொன்னால் அது 5 இயர்ஸ் பண்ணியிருந்தேன், நீங்கள் லைஃப் டைம் கூட யூஸ் பண்ணிக்கிங்க.
லைஃப் டைமா? ஓகே, ஏன்னா இதுக்கப்புறம் கார் வீடியோ கூட வரும் உங்களுக்கு.
நீங்கள் எப்போ கார் எடுத்தீங்கனாலும் சரிங்க, எப்போ
கார் வீடியோ மண்டே டியூஸ்டேல வந்துடும். அதில் பாருங்க எத்தனை கார்ஸ் கொடுத்துருக்காரு.
எல்லாமே லோ பட்ஜெட் தான் இருக்குது. அதில் நீங்கள் 8,000 ரூபாய் கிளைம் பண்ணி எடுக்கணும்னாலும் 100% எடுத்துக்கலாம்.
ஓகே, அதுல ஒரு ட்விஸ்ட் வேற இருக்கு. அந்த கார் வாங்கினா ஒரு கிஃப்ட் கொடுக்க போறாரு, அது கார்ல இருக்கு.
கிஃப்ட் இருக்குது
ஓகே ப்ரோ, எனக்கு அப்படியே சும்மா அப்படியே அந்த ஒரு கார் அப்படியே மேலே காமிச்சிட்டு வந்துடலாம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் எடுத்தோம் bro Tata Indica bro.
கண்டிப்பாக bro. Indica bro,
இதனால் இன்டீரியர்ல நான் இங்கேருந்து பார்க்கறது நல்லா தான் இருக்குங்க. நீங்க நேர்ல வாங்க. February 14 நீங்களே சொல்லிருங்க ப்ரோ எப்போ வரணும்ட்டு.
February 14 மார்னிங் 10 மணிக்கு இங்கே நடக்கும் ப்ரோ, லைவ் நடக்க ஆரம்பிச்சிடும்.
லைவ் நடக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வரவங்க வாங்க, அப்படி முடியாதவங்க நம்ம சேனலில் லைவ் வரும்.
STR Cars, mister cameraman ரெண்டுலையுமே எஸ்டிஆர் கார்ஸ்ல க்ளோஸாகவே குளுக்கிறது போயிட்டு இருக்கும். மிஸ்டர் கேமராமேன்ல சுத்தி மக்களை காமிச்சிட்டு குழுக்களை காட்டுவோம்.
ஆமாம் ப்ரோ, ஏன்னா அது என்ன நடக்குது நான் சொல்கிறேனே, இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. மோதிரத்துலேருந்து வச்சு எடுத்தாங்க, வளையல்லேருந்து வச்சு எடுத்தாங்க, சட்டை காலர்லேருந்து வச்சு எடுத்தாங்க, இந்த விஷயம்லாம் நடக்கும்.
Okay ஓகே
ஏன்னா நான் வேற ஒரு ஃபங்க்ஷன் போய் அட்டன் பண்ணப்ப அந்த ஒரு இது நடந்தது.
ஓகே
அதனால தான் நம்ம சேனலில் வந்து லைவ் போடும்போது நான் அந்த ஏரியாவை கவர் பண்ணி வச்சேன்.
okay ஓகே, நம்ம சேனல்ல லைவ் வரும், மறக்காம பார்த்துக்கோங்க.
இந்த முறை அப்படி தான் நடக்கும்.
February 14 காலையில 10 மணிக்கு ஷார்ப்பா வந்துடும்.
எனக்கு கலெக்ட் ஆனது ஒரு காரோட அமௌண்ட்டு, மித்தது எல்லாமே என்னோட ஓன் அமௌண்ட்
ஏன்னா லாஸ்ட் டைம் யாருக்கும் டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாதுன்றதா பிரதர் பண்ணியிருக்காரு.
ஆகக்கூடாதுங்கிறதுக்காக.
டாடா இண்டிகா.
ஏன்னா லாஸ்ட் டைமில் நிறைய பேர் நான் டோக்கன் போடாதீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் அமௌண்ட் போட்டுவிட்டாங்க.
ஓ ஓ ஓ
அவங்களுக்காக தான் இந்த குழுக்களே நான் நடத்துகிறேன். இல்லாட்டி இதை நான் பண்ணுற ஐடியாவே கிடையாது. சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் குழுக்கள் நடக்காது நம்ம எஸ்டிஆர்
நடக்காது, அவ்வளோதான். ஏன்னா கார்ஸ் உங்களுக்கு இன்னொரு மேட்ரு சூப்பராக இருக்குங்க.
ரீசன்ட் ப்ரைஸில் இருக்குது.
நிறையா ஒரு மேட்ரு இருக்குங்க வரும் லைன்ல. டாடா இண்டிகா ப்ரோ. அடுத்தது bro
Next one 800 bro, Maruti 800, நல்ல கார்.
800 கற்றுக்கிறவங்களுக்குலாம் ஒரு சூப்பரான கார். ஏன்னா இது வந்து 80s பென்ஸ்னே சொல்லலாம் ப்ரோ.
பென்ஸ், ஆடி என்ன வேணால் சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி கார் தான்.
ஓகே ஓகே.
மெயின்டைன் ஃப்ரீ வெஹிக்கிள். அதை வந்து நம்ம ரெசிஸ்ட் பண்ணிடணும்.
இது ப்ரோ ஜென்னு ஜென்னு கொடுத்துடலாம்.
ஜென், மாருதி ஜென் இதுவுமே ரொம்ப டிமாண்டான வெஹிக்கிள் தான் ப்ரோ ஜென்.
இது எனக்கு இது ஆனால் எனக்கு இது எப்படி எனக்கு புரியலையே.
ஆமாம்
நீங்களே வந்து சும்மா ஒரு தடவை வேணா உள்ள பாருங்க. இது யாராவது 99 ரூபாய்க்கு யாராவது நேனோ கொடுப்பாங்களா? நீங்க கொடுக்குறீங்க எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் ப்ரோ இருக்கு.
Bro, Part 2 நம்ம ஒரு சிம்பிளாக பண்ணதே இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம்.
super. ஓகே, இன்னும் பிரம்மா
பார்ட் 2 நான் ரிமைண்ட் பண்ணி பார்த்தப்ப தான் எனக்கு தெரியுது நம்ம ரொம்ப சின்னதாக தான் இதை பண்ணியிருக்கோம். நீங்கள் பெரிய கார் தான்
இது 4 காரே பெரிய கார் தான் ப்ரோ அப்போ கொடுத்ததை விட. ஏன்னா நல்லா ப்ரீமியமா இந்த தடவை கொடுத்துருக்கீங்க. ஓகே ஓகே ப்ரோ. இப்போ 99 ரூபா கீழே இருக்கிற நம்பருக்கு அவங்க போட்டுருவாங்க. டோக்கன் எப்போ போய் சேரும் உங்களுக்கு?
போட்டாங்க bro. 1 or 2 days bro. போட்டாங்கன்னா 1 or 2 days. நம்ம February 10th வந்து நம்ம லாஸ்ட் டேட் சொல்லியிருந்தோம். நம்ம சேனலுக்காக ஒரு நாள் வந்து நம்ம அதிகம் பண்ணி தரப்போகிறோம்.
ஓகே ஓகே.
11ஆம் தேதி லாஸ்ட்.
11ஆம் தேதி லாஸ்ட் டேட். ஸோ இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கே வந்துடும். வீடியோவை பார்த்துக்கோங்க.
திங்கக்கிழமை நீங்கள் நைட்டு 12 மணி வரைக்கும் கூட பே பண்ணீங்க. உங்களுக்கு 13ஆம் தேதியோட டோக்கன் எல்லாருக்குமே உங்களுக்கு அனுப்பிச்சிடும். 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பெண்டிங் டோக்கன் இருக்காது. 14ஆம் தேதி நாங்கள் சொன்ன மாதிரி குழுக்கள் நடக்கும்.
குழுக்கள் நடக்கும்,
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வந்து பார்க்குறவங்க பாருங்கள். அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர முடியாது அப்படிங்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் லைவ் பார்த்துங்க
போய் பார்த்துக்கலாம். நேரில் வாங்குறோம், தயவு செஞ்சு வாங்க. நேரில் எத்தனை நாள் கொடுப்பீங்க?
ப்ரோ. நேர்லையும் அவ்வளோதான் ப்ரோ, முடிஞ்சது.
அவ்வளோதான், திங்கக்கிழமையோட.
அதுக்கப்புறம் வேண்டாம் ப்ரோ. நான் எனக்கு வசூல் பண்ணி சம்பாதிக்கணுங்கிற ஐடியா கிடையாது ப்ரோ.
ஓகே, என்ன அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அதையே.
ஓப்பனாக சொல்கிறேன். சம்பாரிச்சு இல்லை நான் உங்களுக்கு ஓப்பனாகவே சொல்கிறேனே, எனக்கு மிச்சமான டோக்கனையும் வேணா நான் காட்டினாலும் அதுக்கு தயார். நீங்கள் நேரில் வந்து பார்க்கறதுனாலும் சொல்லுங்கள், நான் எடுத்து கட்டுறேன்.
ஓகே,
எல்லாத்துக்குமே தயார் தான். ஏன்னா நான் எனக்கு இதில் எனக்கு லாபம் கிடையாது. நிறைய இதனால நான் லாஸ் ஆயிருக்கேன்.
கண்டிப்பாக
அதை நான் இதை சொல்லக்கூடாது, லாஸ் ஆகிட்டேன் இதனால லாஸ் ஆகிட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
அவங்களுக்காக பண்ணுறீங்க ப்ரோ, அவ்வளோதான்.
நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பண்ணுறேன். ஏன்னா இந்த ஒரு பிளாட்ஃபார்ம்னால தான் நான் வளர்ந்தேன்.
சரி, சூப்பர் ப்ரோ,
யூடியூப் பிளாட்ஃபார்ம்னால தான் வளர்ந்தேன். அதனால நான் இது ஒரு ஆஃபராக பண்ணி கொடுக்குறேன்.
Super bro.
Give அவேன்னு பண்ணி இதை நான் உங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக ஒரு 4 கார் கூட கொடுத்துட்டு நான் போயிட்டே இருக்கலாம்.
ம்,
அது உங்களுக்கு யூஸ் கிடையாது, எனக்கு யூஸ் கிடையாது. உங்களுக்கு அது ஏன் யூஸ் கிடையாதுன்னா, ஃப்ரீயாக கிடைச்சதுன்னு சொல்லி இந்த காரை ரோட்டில் யாராவது பார்க்கும்போது நீ எப்போ உனக்கு ஃப்ரீயாக தானே எடுத்தேன் அப்படின்னு யாராவது ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா உங்களுக்கே அது அவமானம் தான்.
அப்படின்னு ஓகே
நான் 99 ரூபாய் கட்டினேன், அதில் எனக்கு ஆஃபரில் இந்த கார் கிடைச்சதுன்னு சொல்கிறது உங்களுக்கு பெருமை தான்.
அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக போய்க்கலாம். 99 ரூபா பெரிய விஷயம் கிடையாது. எகைன் டோக்கன் போகணும்னு நினைக்கிறேன், கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு இது பண்ணி டோக்கன் பண்ணிக்கோங்க. அங்கே கேட்டிங்கன்னா உங்களுக்கு டோக்கன் வந்துடும் கண்டிப்பாக. 1 or 2 டேஸில் வந்துடும். February 14க்குள்ள உங்க டோக்கன் கண்டிப்பாக இருக்கும்ல ப்ரோ?
ப்ரோ கண்டிப்பாக வந்துடும் ப்ரோ. நான் ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்கிறேன். நீங்கள் ஜிபே நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஆதார் கார்டும் அதே நம்பருக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஆதார் கார்டு அனுப்ப விருப்பம் இல்லாதவங்க உங்களோட அட்ரஸ், உங்களோட நேம், அட்ரஸ்னால் ஃபுல் அட்ரஸ்லாம் வேண்டியதில்லை, எந்த டிஸ்ட்ரிக்ட், உங்களோட நேம், ப்ராப்பராக நீங்கள் எப்பயும் கூப்பிட்டா அவைலபிளாக இருக்க மாதிரியான ஒரு மொபைல் நம்பர்.
ஆ, அதை மட்டும் அனுப்பிச்சா போதும். ஆ
ஏன்னா இன்கேஸ் லைவ்ல உங்களுக்கு கிஃப்ட் எழுதுன்னா நாங்கள் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அந்த mobile number கேட்குறோம்.
okay okay, super bro. போடுவாங்க. இந்த 125 கிஃப்ட்டை தாராளமாக கொடுத்து விட்டு நம்ம சேனல் மூலியமாகவும் STR care channel மூலியமாகவும் இதை பண்ணிடலாம் ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ பண்ணிடலாம்.
ஓகே, சொல்லிடுங்க ப்ரோ.
இன்னொரு ஒரு ஆஃபர் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். ரீசன் பட்ஜெட்டில், ரொம்ப ரொம்ப ரீசன் பட்ஜெட்டில் ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை நம்ம சேனலில் கொடுக்கணும்.
Okay, recent budget. Okay,
Reason budget கூட இல்லை ப்ரோ, அது பட்ஜெட் செக்மெண்ட்டுக்குள்ளே வராது.
அதாவது ஒரு சர்வீஸ், ஒரு பெரிய ஒரு லக்ஸுரி கார் சர்வீஸ் விட்டீங்கன்னா எவ்வளோ ஆகும்? அந்த இதில் ஒரு விஷயத்துல கார் கிடைக்க போகுது உங்களுக்கு, எல்லாத்துக்குமே கிடைக்க போகுது.
அந்த காசில் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணிக்கலாம்.
கெட் ரெடி, சேனலில் பார்த்துடலாம் ப்ரோ.
அந்த அப்டேட்டையும் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம்.
STR Cars, mister cameraman ரெண்டுலையுமே எல்லாமே வரப்போகுது.
ரெண்டுலேயுமே bro.
Thank you so much bro.
Thank you bro, thank you.
Thank you.